முருகப்பெருமான் துணை அருபெரும் அருபெருஜோதி தனிப்பெரும் கருணை ஆன்மீகத்தில் அரசியலையும் அரசியலில் ஆன்மீகத்தையும் கரை கண்டவர் முருகப்பெருமான் எதிர்காலம் குறித்த இந்தியா தமிழகத்தில் இந்த வார நிகழ்வாக எதிர்கால பலன் குறித்த மகான் அகத்தியர் அருளிய வாராசி நூல் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் நான்காம் திகதி முதல் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் பதினொன்றாம் திகதி வரை பதினேழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிறு முதல் இருபத்தி நான்கு மூன்று ஞாயிறு வரை சுவடி வாசித்தவர் டி ராஜேந்திரன் அன்னதான சேவையாற்றி வரத்தை வாரி வழங்குகின்ற வள்ளலே ஆறுமுக அரங்கனை அரங்கனை உன் தர்ம மிச்சி அறிவிப்பேன் அகத்திய மகரிஷியும் அரங்கன்னி கேட்க இந்தியா தமிழகத்தில் ஆற்றல் பட சோபகிருது செல் திங்கள் தண்ணில் தன்னிலே சதுர்த்திகதி மேல் லாபத்திகதி வரை தக்கபடி நடக்கும் வார நிகழ்வாக நன்னயமாய் வருங்கால பலன் குறித்த நாட்டிடுவேன் வார ஆசிதனை ஆசிதனில் வெப்பம் மிகுந்து அக்னி போல் சோடை உண்டு பேசிட பின்னி சோடை கண்டுமே பொதுமக்களுக்கு அணுகி மேவும் மேவிடும் தர்ம தெய்வ பலத்தால் மேதினியில் ஆளுமை அதிகாரம் தாவிடும் பதவி மாந்தர்களாலே தத்தளிக்கும் திடநிலை ஏதுமின்றி இன்றியமையாத தர்ம தெய்வ இயல்பான மக்கள் சேவைதனை நன்று பெற அறிந்து வருகவே நல்லாட்சி திடநிலை அடைந்து அடைந்து அபகரிப்பு ஆதிக்க ஆணவ செயல்முறை களைந்து தடையற தர்ம சேவையாற்ற தனித்துவம் உலகே வியக்க கண்டு கண்டுமே ஆளுமை சக்திகள் கவலையின்றி தொடர நேரும் தொண்டுக்கு வந்த நோக்கம் மறந்து தொல்லை தொல்லைத்தருமன்னம் நிர்வாகம் நிர்வாகம் இந்தியா தமிழகத்தில் நிலைமைகளும் தொடர்ந்தால் ஏற்பு கொள்ளா தலைமையாக இனி மக்கள் மனம் விட்டு அகல நேரும் நேர்மை நீதி காக்கின்ற நிர்வாகம் அடிப்படை தேவை போக்குகின்ற பெருமைப்பட ஆழ்மை புரிகின்ற தலைமையே போற்றப்படும் நல்லாட்சி ஞான ஆட்சியாக வாராசி முற்றை சுபம் முருகப்பெருமான் துணை மகான் அகத்திய மகரிஷி அருளிய வாராசி நூலின் சாரம் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் நான்காம் நாள் பதினேழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை முதல் பங்குடி மாதம் பதினொன்றாம் நாள் இருபத்தி நான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை வரை உள்ள நிகழ்வுகள் அறத்தின் பலத்தினை உலகம் அறிந்து உணர வேண்டிய எல்லை இல்லாது அன்னதானம் செய்து தர்ம பலத்தை அளவில்லாது உயர்த்தி அந்த தர்ம பலத்தின் பலனை மக்களுக்கு வரமாக வாரி வழங்கி மக்களை கடைத்தேற்றுகின்ற மகாதவசியே தர்ம வள்ளலே ஆறுமுக அரங்க மகா ஞானியே உமது அற்புதமான தர்மத்தை போற்றியே அகத்திய மகரிஷியானும் அரங்காதாம் இந்த தேசத்தின் எதிர்காலம் குறித்து கேட்க இந்தியா தமிழகத்திலே சோபகிருது வருடம் பங்குனி மாதம் நான்காம் நாள் பதினேழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை முதல் பங்குனி மாதம் பதினொன்றாம் நாள் இருபத்தி நான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை வரை உள்ள நிகழ்வுகளை வார ஆசி நூலாக உரைக்கின்றேன் என்கிற மகான் அகத்திய மகரிஷி இனி வரும் நாட்களிலே நாட்டினில் சூரிய வெப்பம் அதிகமாகி அக்கினி போல் வெப்பமும் அனல் காற்றும் வீசுகின்ற சூழல் உருவாகும் அப்பா வெப்ப தாக்கத்தினால் நாட்டு மக்களுக்கு நோய்களும் வெப்பத்தினால் பலவித துன்பங்களும் உண்டாகும் அப்பா ஆள்பவர்கள் தர்மபலத்தின் மீதும் தெய்வ பலத்தின் மீதும் நம்பிக்கை கொள்ள வேண்டும் அப்பா ஆளுமை அதிகாரம் உள்ளவர்களாலும் பதவி சுகத்திற்காக கட்சி மாறுபவர்களாலும் நாட்டினில் உறுதியான நிலை ஏதும் உண்டாகாமல் தத்தளிக்கும் நிலை உருவாகும் அவ்வாறு இல்லாமல் தர்மத்தின் மீதும் தெய்வத்தின் மீதும் நம்பிக்கை கொண்டு நடந்து மக்களுக்கு தேவையானவற்றை சேவை மனப்பான்மையுடன் செய்து வந்தால் திடமான ஆட்சி நடக்கும் அப்பா பிறர் பொருளை அபகரித்தல் ஆதிக்க மனப்பான்மையினால் தவறான பாதையில் செல்லுதல் ஆணவமாக நடத்தல் என்ற தவறான பாதைகளில் செல்லாமல் தர்ம வழியில் பொறுப்பில் உள்ளவர்கள் நடந்து கொண்டால் இந்த உலகமே வியக்குமாறு தேசத்தின் சூழல் மாறிடும் ஆட்சி புரிபவர்களும் உறுதியான ஆட்சியை செய்வார்கள் அவ்வாறு இல்லாமல் தாம் மக்களுக்கு தொண்டு செய்வதற்காகத்தான் வந்துள்ளோம் என்பதை மறந்து மக்களுக்கு தொல்லைகள் தருகின்ற விதமாக நடந்து கொண்டால் நிர்வாகம் செய்தால் மக்களின் நம்பிக்கையை அவர்கள் இழக்க நெருமப்பா நேர்மையும் நீதியும் காக்கின்ற நிர்வாகமும் மக்களின் அடிப்படை தேவைகளை அறிந்து பூர்த்தி செய்கின்ற வகையிலே ஆட்சி செய்யும் தலைமையே இத்தேசத்தில் போற்றப்படும் அவர்களது ஆட்சி நல்லாட்சியாக ஞான ஆட்சியாக அமைந்து சிறக்கும் என கூறுகிறார் மகான் அகத்திய மகரிஷி, சுபம்